கொலன்னாவ நகரில் இருக்கின்ற லக்சித செவன வீட்டு குடியிருப்பில் டான் பிரியசாத் கொல்லப்பட்ட போது, கொல்லப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் அவரோடு விருந்துபசாரத்தில் பங்கு பற்றி கொண்டிருந்த ஒரு சகா ஒருவர், அவருடைய சகா ஒருவர் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடப்பதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக வெளியேறி இருக்கின்றார் என்கின்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. அதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தோடு முக்கிய சந்தேக நபர்களாக கருதப்படுகின்ற தந்தையும் மகனும் தப்பி ஓடிவிட்டார்கள். குறித்த பகுதிக்குள் அந்த குற்ற பிரதேசத்தில் இருந்து அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்கின்ற தகவலை போலீசார் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான காணொளியாக இது அமைகின்றது.
குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
டான் பிரியசாத்தின் கொலை சம்பந்தமாக தற்போது சந்தேகிக்கப்படுகின்ற தந்தை மற்றும் மகன் இருவரும் அந்த பகுதியை விட்டு வெளியேறிவிட்டதாக போலீசார் தகவல் வழங்கியிருக்கிறார்கள். டான் பிரியசாத் அண்மையில் ஒரு குறிப்பிட்ட தரப்பினரோடு மோதலில் ஈடுபட்டதாகவும் நாங்கள் அறிந்திருந்தோம். மேலும் மோதலை தொடங்கிய அந்த நபர்கள் தப்பியோடிய இந்த தந்தை மற்றும் மகன் ஆகியவர்களுக்கு உறவு முறைதான் என்கின்ற விடயம் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே கடந்த 20ஆம் திகதி டான் பிரியசாத் மோதலில் ஈடுபட்ட குறித்த அந்த நபர் தற்போது தப்பியோடி இருக்கின்ற சந்தேக நபர்களின் உறவினர் என்கின்ற விடயம் தெளிவாகி இருக்கின்றது. அரசியல் செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் நேற்று முன்தினம் இரவு வெல்லம்பிட்டிய சாலமுல்ல பகுதியில் உள்ள லக்ஷித செவன அடுக்குமாடி குடியிருப்பில் வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி இருந்தார். இந்த சம்பவத்தில் வெளிவேறிய மாவட்டத்தைச் சேர்ந்த பந்துல பியால் மாதவ சுதர்சன என்ற தந்தை மற்றும் மகன் ஆகியோருக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதாக, சம்பந்தம் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருந்ததாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். இதேவேளை சந்தேகத்திற்குரிய அந்த இருவர் தந்தை மற்றும் மகன் வெளிநாடு செல்வதை தடை செய்யும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக நாங்கள் காலையில் செய்திகளில் பார்த்திருந்தோம். அவர்களின் தொலைபேசி பதிவுகளை சம்மன் அனுப்பவும் உத்தரவு பிறப்பிக்குமாறு போலீசார் நேற்று நீதிமன்றத்திடம் விடுத்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதேவேளை டான் பிரியசாத்தின் சகோதரர் பிரகாஷ் நிலினாவும் பல ஆண்டுகளுக்கு முன்பு கூர்மையான ஆயுதத்தால் அடித்துக் கொல்லப்பட்டதை போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக குறித்த தந்தை மற்றும் மகன் மீது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை முக்கியமாக 9 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருந்தது. அந்த அடிப்படையில் மிக முக்கியமான, அதாவது பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருந்தார்கள். நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூட்டின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இன்றைய தினம் போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் ஒரு ஒப்பந்தத்திற்காகத்தான் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக புலனாய்வு தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அரசியல் செயற்பாட்டாளரும் பொதுஜன பெரமுனவினுடைய கொலன்னாவ நகரசபைக்கான வேட்பாளருமான டான் பிரியசாத் பாதாள உலக குழுக்களினுடைய ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று புலனாய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். டான் பிரியசாத்துக்கும் மேல் மாகாணத்தில் 2 பாதாள உலக கோஷ்டியை சேர்ந்தவர்களுக்கும் இடையே மோதல் போக்குகள் அதிகரித்து வந்திருக்கின்றன. அதன் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பெயரில் விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் டான் பிரியசாத் சில நாட்களுக்கு முன்பதாக பல பாதாள உலக நபர்களை பற்றி பகிரங்கமாக பேசியதற்காக பழிவாங்குவதற்காக, அதற்கு பழிவாங்கும் விதமாக ஒப்பந்த அடிப்படையில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. முன்னதாக டான் பிரியசாத்துக்கு குறிப்பிட்ட தரப்பினரிடமிருந்து கொலை மிரட்டல்கள் வந்துள்ளதாகவும் அதன் காரணமாகவே விசாரணைகள் அந்த அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீஸ் தரப்பிலிருந்து தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. பாதாள உலக கோஷ்டிகளை பொறுத்தவரையில் முக்கிய ஒரு நபராக கருதப்படுகின்ற கஞ்சிபானி இம்ரானும் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று முன்னதாக சந்தேகம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. வெள்ளம்பிட்டியவில் இடம்பெற்ற இந்த கொலை சம்பவத்தில் லக்ஷித செவன வீட்டு தொகுதியினுடைய 6வது மாடியில் இருந்த தன்னுடைய சகோதரியின் வீட்டில் நடைபெற்ற புத்தாண்டு விருந்தில் கலந்து கொண்டிருந்த பொழுதுதான் டான் பிரியசாத் இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக இருந்தார். அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளோடு அவர் அந்த விருந்திலே கலந்து கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் தன்னுடைய உறவினர்கள் மூவருடன் ஒரு மது விருந்துக்கு சென்று கொண்டிருந்த போது முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகள் மோட்டார் சைக்கிளில் வந்து வீட்டு வளாகத்திற்குள் நுழைந்து அவர் மீது பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தார்கள். அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகள் தெளிவாக கிடைத்திருக்கின்றன. சந்தேக நபர்கள் படிக்கட்டுகளில் ஏறி அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்குள் நுழைவதையும், துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு அவர்கள் தப்பிச் செல்வதையும், அவர்கள் தப்பிச் செல்லும் பொழுது நபர் ஒருவர் அவர்களை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டு நிற்பதனையும் காணக்கூடியதாக இருந்தது அந்த சிசிடிவி காட்சிகளிலே. அந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைத்தளங்களிலே மிகவும் வைரலாக பரவியிருந்தன. மேலும் குறித்த துப்பாக்கிச் சூடு பிஸ்டல் வகை துப்பாக்கியால் நடத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் சம்பவம் குறித்த செய்தி கிடைத்ததும் போலீசாரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை தொடங்கியிருந்தார்கள். குறித்த விருந்து இடம்பெற்ற போது டான் பிரியசாத் 3 பேருடன் மது அருந்தி கொண்டிருந்திருக்கிறார். மேலும் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அந்த இடத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார். அவருடன் மது அருந்திய 2 பேரை போலீசார் அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். அத்துடன் மேலும் அவர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் டான் பிரியசாத் சிங்கள பௌத்தத்திற்காக குரல் கொடுத்த உண்மையான ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்திருக்கின்றார். இடம்பெற்றிருந்த ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டில் தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். நடைபெறவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் சார்பில் மீதொட்டுமுல்ல தொகுதியில் போட்டியிடவிருந்த வேட்பாளரான டான் பிரியசாத் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக இடம்பெற்றிருந்த இந்த ஊடக சந்திப்பில் தான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏப்ரல் 1ஆம் திகதி முட்டாள்கள் தினத்தன்று டான் பிரியசாத் நாடாளுமன்றத்துக்கு முன்பாக கேக் வெட்டி இந்த அரசாங்கத்தினுடைய பொய்களை சுட்டிக்காட்டியிருந்த சம்பவத்தை இந்த ஊடக சந்திப்பின் பொழுது அவர் விவரித்திருந்தார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கும் பொழுது, அந்த சம்பவத்தின் பின்னர், அதாவது கடந்த 1ஆம் திகதி நாடாளுமன்றத்துக்கு முன்பாக கேக் வெட்டி இந்த அரசாங்கத்தின் பொய்களை சுட்டிக்காட்டியிருந்த அதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அவருக்கு அழைப்பு விடுத்திருந்தது. இந்த விடயம் குறித்து டான் பிரியசாத் என்னிடம் சட்ட ஆலோசனைகளை கோரியிருந்தார். அரசியல் ரீதியிலான விமர்சனங்களை முன்வைப்பதற்கு அனைவருக்கும் உரிமையுண்டு. விமர்சனங்களை முன்வைப்பதற்காக விசாரணைகளுக்கு அழைப்பதாயின் கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணியினர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் குடிகொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் அந்த அளவுக்கு போலியான குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் முன்வைத்தார்கள். டான் பிரியசாத் சட்டத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலையில் அடையாளம் தெரியாத நபர்களால் கொல்லப்பட்டுள்ளார். அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தற்போது இலக்கு வைக்கப்படுகிறார்கள். ஆகவே டான் பிரியசாத்தின் மரணத்துக்கு இந்த அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். டான் பிரியசாத் பாதாள குழு உறுப்பினரோ அல்லது போதைப்பொருள் வியாபாரியோ கிடையாது. அவர் சிங்கள பௌத்தத்துக்காக குரல் கொடுத்த சமூக செயற்பாட்டாளர். ஆகவே இந்த மரணத்தை பாதாள குழுவின் கணக்கில் சேர்க்க முடியாது. அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்களை கொலை செய்துவிட்டு அந்த பழியை பாதாள உலக குழுக்கள் மீது சுமத்தும் போக்கு காணப்படுகிறது. 1988 மற்றும் 89ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இவ்வாறான தன்மை காணப்பட்டது. எமது உயிருக்கும் அச்சுறுத்தல் காணப்படுகிறது என்று அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நெருக்கமான ஒரு சட்டத்தரணி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதே சட்டத்தரணி டான் பிரியசாத்துக்கு சட்ட நடவடிக்கைகளுக்காக உதவி செய்திருக்கின்றார் என்கின்ற விடயமும் இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை மஹிந்த ராஜபக்ஷ தரப்பினருக்கும் இந்த கொலை சம்பவத்திற்கும் இடையில் தொடர்பு இருக்குமா என்கின்ற சந்தேகங்களும் வெளியிடப்பட்டிருந்தன. ஆகவே இந்த கொலை சம்பவத்திற்கான நீதி இன்னமும் எத்தனை வருடங்களுக்கு பிறகு கிடைக்கும் என்று சிந்திக்கின்ற அளவுக்கு மக்களை கொண்டு வந்து விட்டிருக்கின்றது இலங்கையில் இடம்பெறுகின்ற படுகொலை கலாசாரங்கள். ஏனென்றால் இன்றைக்கு 15 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருந்த ஒரு கொலை சம்பவம், அதாவது கொழும்பில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட கொலை சம்பவம், சூட்கேஸ் பெட்டியொன்றிற்குள் பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்த சம்பவம், அந்த சம்பவத்திற்கான நீதி தற்பொழுதுதான் கிடைத்திருக்கின்றது. மரண தண்டனை குறித்த சந்தேக நபருக்கு எதிராக விதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவ்வாறான படுகொலை சம்பவங்களுக்கான நீதி எவ்வளவு தூரம் விரைவுபடுத்தப்படும் என்பது இன்னமும் சந்தேகத்திற்கிடமாகத்தான் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கொலை சம்பவம் பல்வேறு குற்றச் செயல்களுக்கான ரகசியமான விடயங்களின் முடிச்சாக இருக்கின்றது. இந்த முடிச்சை அவிழ்ப்பதற்கு இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.